வரலாற்றில் இன்று தாத்தா மாவீரன் பூலித்தேவனின் பிறந்த தினம் 310வது பிறந்த தினம் இன்று. நெற்கட்டாஞ்சேவலை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்து வந்தவர். 6 அடி உயரம் உடையவர். வேட்டையாடுவதில் அதிக ஆர்வம் கொண்டவர். வேட்டை என்றதும் நரி வேட்டையல்ல, புலி வேட்டை. ஆயுதம் இன்றி நேரடியாக புலியுடன் மோதி புலியின் வாயை கிழித்து தோளில் தூக்கி வருவார். அதன் காரணமாகவே இவர் பெயர் பூலித்தேவன் என்பது மருவி புலித்தேவர் என்று மக்கள் புகழ்ந்தனர். இந்த மாவீரன் 1715ஆம் ஆண்டு பிறந்தார். சிறு வயதில் கல்வி, போர் பயிற்சி அனைத்திலும் சிறந்து விளங்கினார். புலித்தேவர் பற்றிய நாட்டு பாடல் ஒன்று இவர் எப்படி இருப்பார் என்று கூறுகின்றது. 6 அடி உயரம், ஒளி பொருந்திய முகம், தின் தோள்கள், பவளம் போன்ற உதடு, பரந்து விரிந்த மார்பு இருந்தது என்று அந்த பாடல் கூறுகின்றது. மேற்கு தொடர்ச்சி மலையிலுள்ள புலிகளை வேட்டையாடி தோல் நகங்களை ஆடையாக அணிவதில் ஆர்வம் கொண்டவர். 1726இல் அவருக்கு பட்டம் சூட்டி அரசராக்கினர். பின்னர் புலித்தேவர் தன் சொந்த அக்கா மகளை திருமணம் செய்து ஒரு பெண் குழந்தை, 2 ஆண் குழந்தைகளுக்கு தந்தையானார். நேர்மையான ஆட்சி செய்து வருமானத்தை நாட்டின் வளர்ச்சிக்கும் மக்களுக்கும் செலவு செய்தார். எஞ்சிய பணத்தை திருநெல்வேலி, சங்கரன் கோவில் மற்றும் மதுரையில் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் திருப்பணி செய்துள்ளார். பல குளங்களை வெட்டியுள்ளார். கிழக்கிந்திய கம்பெனி என்ற பெயரில் நம் நாட்டில் வியாபாரத்திற்கு வந்த வெள்ளையர்கள் ஒரு கட்டத்தில் ஆற்காடு நவாப்புடன் இணைந்து இங்கு உள்ள பாளையக்காரர்களை தனக்கு கப்பம் கட்டும்படி களத்தில் குதித்தனர். இதை கேள்விப்பட்டவுடன் முதன் முதலில் எதிர்த்தவர் பூலித்தேவன். அப்போது பூலித்தேவன் கடுமையாக அவர்களிடம் போர் செய்து விரட்டியடித்தார். வெள்ளையனை ஓடவிட்ட பூலித்தேவன் அதை யோசித்து பார்த்தான். வெள்ளையன் பூலித்தேவனிடம் நேருக்கு நேர் மோதி வெற்றி பெற முடியாது என்று தனது நரி தந்திர புத்தியை பயன்படுத்தி யூசுப்கான் என்ற மருதநாயகம் ஆற்காடு நவாப்பின் படை தளபதி ஆவார் அவர். அவரை பூலித்தேவனுக்கு எதிராக சண்டையிட வைத்தான். 1715 முதல் 1767 வரை கடுமையான போர்களை பூலித்தேவர் சந்திக்க நேர்ந்தது. இறுதியில் மருதநாயகம் படையிடம் பூலித்தேவரின் படைகள் தோல்வியடைந்தது. காரணம், வெள்ளையனின் பெரிய பெரிய பீரங்கிகள், துப்பாக்கிகள் முன் வாள், வேல்கம்பு, களரிகள் தாக்கு பிடிக்க முடியவில்லை. கோட்டையை தகர்த்தனர்.
1767இல் நடந்த போர்தான் மன்னர் பூலித்தேவரின் கடைசி போரானது. கைது செய்யப்பட்ட பூலித்தேவர் சங்கரநயினார் கோவில் வழியாக அவரை அழைத்து செல்லும்போது, நான் கோவிலில் தரிசனம் செய்ய வேண்டும் என்று கூறினார். உடனடியாக வெள்ளையர்கள் தனது படையை அவரை சுற்றி புடைசூழ கோவிலுக்குள் அழைத்து சென்றனர். அழைத்து சென்ற பூலித்தேவர் அவர்கள் ஓர் கல் மண்டபம், அதன் அருகில் சென்று இறைவனை வணங்கினார். திடீரென ஒரு ஜோதி வெளிச்சம் ஏற்பட்டு அவர் மறைந்ததாக கூறுகின்றனர். இன்னும் சில தகவல்களும் பேசப்படுகிறது. மக்கள் முன் பூலித்தேவன் அவர்களை தூக்கிலிட்டோ ஏதாவது செய்து கொன்றால் பெரும் புரட்சி ஏற்படும் என நினைத்த வெள்ளையர்கள் மறைமுகமாக அவரை அழைத்து சென்று கொன்றதாகவும் சிலர் கூறுகின்றனர். இப்படி பல வரலாறுகளை தன்னுள் புதைத்து கொண்டு பூலித்தேவன் இன்றும் நமது மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சங்கரன் கோவிலில் உள்ள சங்கரநாயனார் கோவிலில் இன்றும் பூலித்தேவன் மறைந்த இடம் என்று ஒரு இடம் பாதுகாக்கப்பட்டு வருகிறது அந்த கோவில் உள்ளே. அந்த அளவிற்கு ஆன்மீகத்தில் அளவு கடந்த பற்று கொண்டவர் பூலித்தேவன் அவர்கள். ஆனால் அந்த வெள்ளையர்கள் எதிர்த்து நின்ற பூலித்தேவனை அவரது குடும்பம் அனைத்தையும் அழித்து ஒழித்து விட்டனர். முதன் முதலில் வெள்ளையனை விரட்டிய பங்கு பூலித்தேவனையே சாரும். அப்போது பூலித்தேவனிடம் ஒண்டி வீரன், வெண்ணி காலாடி என்ற இரண்டு தளபதிகள் இருந்தனர். வெள்ளையர்களை அடித்து விரட்டியதில் அவர்களுக்கும் பெரும் பங்குண்டு. வெண்ணி காலாடி ஒரு முறை போர் செய்தபோது அவரது வயிற்றை கிழித்து விட்டார்கள். வெளியே வந்த குடலையும் உள்ளே தள்ளி இறுக்கி துணியால் கட்டி கொண்டு சண்டை செய்துவிட்டு பூலித்தேவனின் மடியில் வந்து விழுந்தார். அவரை தாங்கி பிடித்த பூலித்தேவன் அவரது நினைவாக ஓரிடத்தில் ஒரு அடையாள கல்லை நட்டியுள்ளார். அந்த அளவிற்கு ஒரு பெரும் மாவீரர்களை கொண்ட சிறு பாளையக்காரர் தான் பூலித்தேவன் என்றாலும் வெள்ளையனை எதிர்த்து குரல் கொடுத்த மாவீரன் ஆவார். அதன் பின்பு வந்தவர்கள்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற ஏராளமானவர்கள் உள்ளனர் தமிழர்கள். பூலித்தேவன், ஒண்டி வீரன், வெண்ணி காலாடி போன்ற மாவீரர்களின் வரலாறை இன்றைய குழந்தைகளுக்கு எடுத்துச் சொல்லி நம் தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றுவோம். வாழ்க பூலித்தேவன், வளர்க அவரது புகழ். நன்றி, வணக்கம்.